2025ஆம் வருடம் ஆவணி மாதம் புது வீட்டிற்கு நிலைவாசல் அமைக்க நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 13ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 29/8/2025 வெள்ளிக்கிழமை, வளர்ப்பிறை சஷ்டி திதி, சுவாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9:30 டு 10:30 மணிக்குள் துலாம் லக்னத்தில் நிலைவாசல் அமைத்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், பூசம், அனுஷம்
ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் நிலைவாசல் அமைத்துக் கொள்ளலாம். சுபம்.
திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.